வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்கள் வணக்கம். பயப்படும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி. பார்த்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராய மேட்ரு உலக அளவில் போயிட்டுருக்கு. எப்படி ஜாபர் சாதிக்கு மித்து வந்து அந்த மாதிரி இன்றைக்கி வந்து அவர் கவர்னரை பார்த்து இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காரு. அவர் ஏற்கனவே டெல்லி கொடுத்துருக்காரு. Annamalai கவர்னரை பார்த்து இந்த லெட்டர் கொடுத்துருக்காரு. தமிழகம் முழுவதும் கடந்த 3 ஆண்டில் பெரிய கஞ்சா, கள்ளச்சாராயம், போதைப்பொருள் புழக்கத்தை கண்டும் காணாமல் இருக்கின்றார். அவன் கண்ணுக்குட்டின்ற ஒருத்தனை பிடிச்சிருக்கானுங்க. அண்ணா, அது எத்தனை பெரிய பெரிய யானையெல்லாம் எங்கே ஒளிஞ்சிருக்குன்னு தெரியாது. திமுகவுடைய மந்திரி எம்எல்ஏக்கெல்லாம் பேருக்கு எவனோ கண்ணுக்குட்டியான், அவனை பிடிச்சி இது பண்ணியிருக்காங்க. எத்தனை பேர் பெரிய முதலையெல்லாம் அதில் இருக்கா பின்னாடின்னு தெரியாது. இது வந்து அதுக்கு தான் முன்னாடியே அந்த ஒரு மோகன்ராஜ்ன்ற ஒரு எஸ்பி வந்து 8 மாதத்துக்கு முன்னாடியே விஆர் வாங்கிட்டு போனார். மிரட்டியிருக்கானுங்க ஆச்சுங்களா. அது வேண்டிங்க ஆள் தான் போட்டுப்பாங்க. அது ஏவா பெல்ட்டு இந்த மாதிரி பொன்முடி ஏரியாவில் அந்த மாதிரி. திமுக இந்த அராஜகால் கள்ளக்குறிச்சியில் 60 உயிர் போயாச்சு இப்போ வரைக்கும். இந்த உயிர் திரும்பி வருமா? நீ 10 லட்ச ரூபா கொடுக்குறேன், இது முன் உதாரணமாயிரும். அப்போது பின்னணி இருப்பவர்கள் யார் என்பது சிபிஐ விசாரிக்க கோரி இன்னைக்கு Annamalai கொடுத்துருக்காரு. அப்போது இத்தனை உயிர்கள் பலியான பின்னரும் இதற்கு பொறுப்பான மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சர் எந்த நடவடிக்கை இல்லை. ஸ்டாலின் இருப்பதும் பொதுமக்களை பல கேள்வி எழுப்பியது. உடனடியாக மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை அமைச்சரை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. நீங்கள் சொல்லுங்கள் முதலமைச்சர்னு. இதுதான் இப்போ 40 பேர் ஜெயிச்சு இவனுங்க ஒன்றும் கொண்டாட முடியாது. உடனே கள்ளச்சாராயம் போன வருஷமே வந்திருக்கு, திருப்பி அதை கண்டுக்கல. சட்ட ஒழுங்கு அந்த இதெல்லாம் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஒன்றும் கெட்டு போச்சு. நிர்வாகத்திறன் கிடையாது. இதே 99ல் அந்த தென்காசி அந்த பக்கம் மாஞ்சோலைன்னு ஒன்று நடந்து அதில் ஒரு இந்த மாதிரி தான் 10-20 பேருக்குள்ளே கருணாநிதி இருக்கும்போது போனாங்க. அதுக்கப்புறம் 99 2001 ஜெயலலிதா வந்தாங்க. இப்போ இவங்களுக்கு இதைத்தான் பிரசாந்த் கிஷோர் சொல்கிறார். நீ உள்ளாட்சியில் வந்துட்ட, எம்எல்ஏ வந்துட்ட, எம்பி வந்துட்ட, திமுக பிஜேபி சாதாரண நினைக்காத. இப்போ 10-15% இருந்து டக்கு 35% தெலுங்கானா போயிட்டாங்க. ஒரிசாவில் நவீன் பட்நாயக்கோட கூட்டணி வச்சது இன்றைக்கி ஆட்சிக்கே வந்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி 12% வந்துருச்சுன்னா விடுவாங்களா தமிழ்நாட்டில்? இது வரைக்கும் எப்படி இந்த களம் தெரியாமல் இருந்தது, இப்போ க்ளீனாக தெரிஞ்சு போச்சு. Annamalai வச்சு ஸ்கெட்ச் போட்டாச்சு. அதனால தான் தமிழிசை பல பேர் பேசும்போது வாயை மூடிட்டு அன்றைக்கி சொன்னார் அமித்ஷா. ஏன்னா ஒரு தலைமை தான் இருக்கும், இல்லாட்டி காங்கிரஸ் மாதிரி ஆயிருக்கு. இவங்களை ஒழிக்கணும்னா Annamalai தான் சரி. இதுக்கப்புறம் யார் வந்தாலும் 6 வருஷம் ஆச்சு மாத்திரனாலும் அது எப்படி அந்த மானிட்டரில் டர்ன் இறங்கி போகுது இல்லைங்களா, அந்த கதையாகிடும். இவர் இருக்கிற வரைக்கும் தான்.
அதான் இப்போ வந்து என்னென்னா திராவிடத்தை ஒழிக்கணும்னா இப்போ வந்து ஒரு வேளை இப்படின்னு சொல்கிறாங்க, சீமான் விஜய் காங்கிரஸ் சேர்றாங்களான்னு. யாரோ சேருங்க, காங்கிரஸ் வெளியில் வாம்போது அப்போ தான் திமுக அதுலேருந்து ஒளி. செல்வ பெருந்தகை ஆள் ஜால்ரா போட்டிருப்பா அப்படி, அதுக்கு தான் செல்வ பெருந்தகை வச்சுருக்கு. அதான் சொல்கிறேன் அப்படி பழனிசாமிக்கு 250 வருஷம் ஆனாலும் இருப்போம். ஓகே இரு, இந்த மாதிரி இருக்குது. இது மக்கள் விழிப்புணர்வாக இருக்கணும். அதுதான் இப்போ ப்ராப்ளம். ரொம்ப கரெக்டாக இல்லாமல் அவங்கள பற்றி பேசி என்ன பிரயோஜனமே இல்லை. அவன் அப்படி தான் இருக்கும். ரைட், இந்த மாதிரி இருக்குது. இன்னும் போய் எம்எல்ஏக்களெல்லாம் வேலை செய்ய சொல்லுங்கன்னு திமுக அட்வைஸ் பிரசாந்த் கிஷோர். அது அப்போ வாங்கின காசுக்கு இப்போ குறைக்கிற அப்படி என்ன என்ன வேணான்னு சொல்லு. இங்கே வந்து இன்னும் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் திமுக. அது பார்த்தா அதுக்கு மோடியும் பார்த்துப்பார். என்ன கொஞ்சம் எல்லா கற்பனை வந்து டிலே ஆகும், 26க்குள்ளே முடிஞ்சு போயிருக்காது. அப்போ ஒரு வேளை விஜய் வந்திருக்கும், எல்லாம் மாறிடும், அந்த மைனாரிட்டி ஓட்டலாம். எப்படியோ மொத்தத்தில் திமுக மோடி சொன்ன மாதிரி அழிஞ்சா சரி, அப்போ தான் விடியல். இந்த ரோடு. அப்புறம் இன்றைக்கி என்னமோ அந்த ரோட் சைடு பாரதின்னு பேச்சு ராஜா பாரதி டிஎம்கேல என்னமோ பிணத்தை வச்சு அரசியல் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு என்னத்தையும் உளற. அப்படி யார் பண்ணா? பிணம் இப்போ உண்டாக்குறதே கள்ளச்சாராயம் திமுக தான். வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இன்னும் முதல்வர் போகல. கனிமொழி வாயை திறக்கிறதுல மற்ற பழனிசாமி இருக்கும் போதெல்லாம் விதை, இப்போ விதவை இல்லையா? குழந்தைகள் தவிக்கிறது இல்லையா? எங்கே ஓடி ஒளிஞ்ச அப்படி அப்படிங்கிறாங்க. இப்போது இதே நீட்டுக்கு இறந்தப்போ பண்ணி நாங்கள் ரகசியம் தெரியும், இன்னும் ரகசியம் தெரியல. ஏன் கோர்ட்டுக்கு போக வேண்டியது தானே? போனால் கூட்டு வெளிப்பட்டுரும், அதோட அரசியல் பண்ண முடியாது. அவன் பாஸ் பண்ணி வந்துட்டு தான் இருக்கான். அப்போது நீ வந்து நீட்டில் இருந்தவனு சொல்கிற, இங்கே உள்ளதை சொன்னால் என்னமோ இந்த பாரதிங்கிற நபர் மரணத்தை வச்சு அரசியல் பண்ணுறாங்கன்னா அப்போ நீ என்னத்தை வச்சு அரசியல் பண்ண? அதே மாதிரி அங்கே 2009 அந்த கொன்று கூச்சிங்கல்ல இலங்கை தமிழர்லாம், அப்போ தலைமாட்டிலையும் கால் மாட்டிலையும் பொண்டாட்டி வச்சு ஜஸ்ட் உண்ணாவிரத்தை முடித்தார் கருணாநிதி. வெக்கக்கேடு இல்லையா திராவிட மாடலுக்கு? அப்படித்தான் இருக்கும். அவருக்கும் மாஞ்சோலை இறந்து போனாங்க ஷெட்யூல் காஸ்ட். இப்போ இங்கே கருணாநிதி ஸ்டாலின் தர இருக்கும்போது அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ இப்படித்தான் இருக்கும். இதுதான் திராவிட மாடல் போல் அவர் சொன்னது. அதுக்கு வேறு அர்த்தம் ஒன்றும் தெரியல யாருக்குமே. ஸோ பிரசாந்த் கிஷோர் பயமுறுத்திட்டார். பயமுறுத்துறேன்னா எச்சரிக்கை சொல்கிறார். என்ன பண்ணாலும் என்ன வேணாலும் யார் வேணாலும் சொன்னாலும் இப்படி தான் ஆக போகுது. அது விட மாட்டார் இனி Annamalai. அதான் இப்போ இவர் பண்ணுற வேகத்தை பார்த்தா பழனிசாமி போகிறார், நாளைக்கு ஓடுறாரு கவர்னர்கிட்ட. இத்தனை நாள் என்ன பண்ணாருன்னு தெரியல. அவர் ஒரு இதை தூக்கி கவர்னர்கிட்ட போங்க. ஏன்னா இப்போ தெரிஞ்சு போச்சுல, இனி அவரை வைப்பாங்களா எல்லாம் குரூப்பாக மாறி அவரை இது பண்ணுவாங்களா, ரிமூவ் பண்ணி வேறு அதெல்லாம் தெரியாது. இப்போ அது ஸ்டாக்ஸ் போயிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் ஆக்டிவாக அப்படி. இது வரைக்கும் எதாவது கேஸை போட்டுருன்னு பயந்துட்டு இருந்திருக்கேன் அப்படின்ட்டுருக்கு. பயப்படுறதுக்கு என்ன இருக்குது அரசியல் வாழ்க்கையில் வந்து? ஹுக்குமாக செஞ்சால் தான் அடிக்க முடியும் திமுகவை. ஓகே, அடுத்தடுத்த நபர் பார்ப்போம். நன்றி, ஜெயன்.